ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். சமூக வலைத்தளங்களில் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு தகவல் பகீர்னு வந்துச்சு. நடிகர் கிங்காங் கொள்ள நடிகர் சகோதரர் இருக்கிறார்ல, அவருடைய திருமணம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக நல்லா பெரிய அளவில் நடந்தது. திரை நட்சத்திரங்களுடைய விஐபின்னு சொல்லக்கூடிய பட்டியல் எடுத்து எல்லார் வீட்டுக்கும் போய் கொடுத்துருக்கிறாரு. அதில் எத்தனை பேர் வந்தாங்க வரல அப்படின்றது தெரியல. அரசியல் தலைவர்கள் பலரையும் பார்த்து கொடுத்துருக்காங்க. நிறைய அரசியல் தலைவர்கள் வந்திருந்தாங்க. அதில் குறிப்பாக அதிமுக சார்பாக வந்திருந்த அமைச்சர் ஜெயக்குமார் வந்து அவரை தூக்கி இடுக்கு மேலே வச்சு ஒரு படி மேலாக கொஞ்சிட்டு போயிட்டார். அதில் முக்கியமாக விஐபி எதிர்பார்க்காத விஐபி அப்படின்னாக்கா தமிழ்நாடு முதலமைச்சர் மு க Stalin. ஏன் அப்படி சொல்கிறோன்னாக்கா, கிங்காங் வந்து பத்திரிக்கை கொடுக்கும்போது என் வீட்டு திருமணத்தை நீங்கள் வந்து கௌரவப்படுத்தணும் ஐயா, எப்படியாவது வந்துருங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. வேலை அதிகமாக இருக்குது, பார்க்கலாம், வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, நிறைய வேலை இருக்குது, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்ததாகவும் சொல்லியிருந்தார். திடீர்னு பார்த்தா நிகழ்ச்சியில் வந்து நேரடியாக கலந்துக்கிறார் முதலமைச்சர். அதை பற்றி கிங்காங் சொல்லும்போது, நான் எதிர்பார்க்கவே இல்லை, அவருக்கு நிறைய வேலை பளு, அன்றைக்கே சொல்லியிருந்தார் வர முடியுது, வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் இப்படி சொல்லிட்டு எதிர்ச்சியாக திடீர்னு வந்துட்டோன்னு எனக்கு பெரிய இன்ப அதிர்ச்சி, நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படி இப்படின்னு பேசியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தார். இதை சொல்லிவிட்டு இவர்களுக்குன்னே ஒரு குழு இருக்குல்ல உருவாக்குறதுக்குன்னு, உடனே கிங்காங் வீட்டு திருமணத்தில் பெருந்தலைவர் காமராஜர் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுறாங்க. என்னடா இது, ஐயா Stalin தானே வந்தார், காமராஜர் எங்கே வந்தார், என்ன கதை அப்படின்னு ஒரு கதையை வந்து விட்டாங்க. படித்தேன் நான் அதை. காமராஜருக்கு வேண்டப்பட்ட ஒருத்தர் அவர் வந்து திருமணத்துக்கு வந்து சந்திச்சாரு, பத்திரிக்கை கொடுத்தாரு, அதெல்லாம் வர முடியாது, அவன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் ரொம்ப வருத்தத்தில் போயிட்டார். அப்புறம் கல்யாணம்லாம் முடிஞ்சிட்ட உடனே பார்த்தா திடீர்னு போய் காமராஜர் காரில் இறங்குறாரு. நான் ஏன் அப்படி சொன்னேன்னு தெரியுமா உங்களுக்கு? நீ வந்துட்டு நான் வரேன்னு தெரிஞ்சால் தடபுடலாக செலவு பண்ணுவேன், நீயே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிற, அதனால் இது அதுக்கு தான் சொல்லாமல் நான் வந்து இப்படி கலந்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார். அந்த எப்படி பெருந்தலைவர் காமராஜர் வந்து அன்றைக்கி அவருடைய தொண்டருக்கு செய்தாரோ அது போல் இன்னைக்கு ஐயா Stalin அவர்கள் வந்து இவர் கிங்காங் வீட்டு, ஏன்னா முதலமைச்சர் வர்றதா சொல்லியிருந்தாருன்னா இன்னும் ஆடம்பரமாக பெரிய அளவில் சிறப்பாக செய்திருப்பார். அதை தவிர்க்கணுன்றதுக்கு தான் முதலமைச்சர் Stalin அவர்கள் பெருந்தலைவர் காமராஜரை போல சொல்லாமல் போய் அங்கே கலந்துக்கிட்டு வந்தார். எப்படிப்பட்ட எளிமை தெரியுமா, எப்படிப்பட்ட முதலமைச்சர் தெரியுமா? உண்மையிலேயே எப்படிப்பட்ட முதலமைச்சர்னு சொல்லிட்டு நம்மெல்லாம் வியக்கிறோம் தான். ஒரு எளிய நடிகர், ரொம்ப ஒரு பின்புலத்துலேருந்து வந்து திரைத்துறையில் வந்து ஒரு பேர் எடுத்திருக்கிற நடிகர். அவருடைய இதுக்கு வந்து மதித்து போய் கலந்துக்கிட்டதை நம்ம பாராட்ட வேண்டிய விடயம். எல்லா கட்சி தலைவர்களும் போயிருக்காங்க, நிறைய பேர். அவர் படத்தில் நடித்த பிரபலங்கள் நிறைய பேர், அவர் கூட என்ன சேர்ந்து நடித்த பெரிய நட்சத்திரங்கள் யாரும் வந்து அவ்வளோவா பங்கெடுத்துக்கல. வாய்மொழியாகவே வாழ்த்து சொல்லி அனுப்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன அதில் பெரிய வேடிக்கைன்னா, இந்த பெருந்தலைவர் காமராஜர் கல்யாணம் நண்பர் இந்த கதை இருக்குல்ல, உண்மை சம்பவம் கதை இல்லை. இது முதன் முதலாக பதிவு பண்ணது நம்மகிட்ட தான் திருச்சி வேலுசாமி அவர்கள். அவருடைய அரசியல் ஆடுகளம் என்ற புத்தகத்துக்காக நம்மகிட்ட பதிவு செய்து நிறைய முறை அதை பற்றி நான் மேற்கோள் காட்டி பேசியிருக்கிறேன். அது யாரோ ஒருத்தர் என்னவோன்னு தெரியாமல், வரலாறு கூட தெரியாமல், என்ன நடந்தது, எங்கே நடந்தது, அதனுடைய பின்புலம் என்ன அப்படின்னு தெரியாமல் உங்கள் பாட்டில் ஏதோ கதை விட்டுருக்கிறாங்க. உண்மையிலே அந்த சம்பவம் நடந்தது அன்னைக்கு இருக்கக்கூடிய தென்னார்காடு மாவட்டம் கடலூர் பக்கத்தில் ஒரு கிராமம், சரியாக பேர் ஞாபகம் இல்லை. அதில் அந்த திருமணத்துக்கு அழைத்த நபர் யாருன்னா ஒரு ரெட்டியார், பேர் மறந்துச்சு, ராமசாமின்னு நினைக்கிறார், பேர் ரெட்டியார் மறந்துச்சு. சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடன் நீண்ட நெடிய காலம் சிறை இருக்கிறாரு. ரொம்ப காலம் இல்லை, சில காலங்கள் விட்டு விட்டு கூட சிறையில் இருக்கிறாரு. அந்த மாதிரி இருக்கும்போது கட்சி தொண்டராகணும் இல்லை, இவரும் கட்சியில் ஒருத்தர் இருக்கிறார், அவரும் கட்சியில் ஒருத்தர் இருக்கிறாரு. அப்புறம் ஒரு உழைப்பில் பெரும் தலைவராக வருகிறார். அந்த நண்பரை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அந்த பக்கம் போனால் பார்க்கறது வர்றது வழக்கம். அவரும் அந்த மாதிரி தான் ரொம்ப உரிமையோட அவர்கிட்ட பழகிட்டு இருப்பார். அப்படி இருக்கும்போது தன்னுடைய மாவட்டத்துக்கு, அதாவது கடலூர் மாவட்டத்துக்கு பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சராக பார்வையிட செல்கிறார், விசிட் போறார் அந்த பக்கம் அப்படின்னு ஒரு பட்டியல் வருது, அன்னைக்கு தகவல் வருது, இந்த பகுதியில் இந்தந்த இடத்துக்கெல்லாம் வராரு அப்படின்னு. சரி, நம்ம பகுதிக்கு இந்த பகுதிக்கு முதலமைச்சர் வராரு, அதனால நம்ம மகளுடைய திருமணத்தை அந்த குறிப்பிட்ட தேதியில வச்சுட்டு, ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருந்தது, அதனால உடனே மகளுக்கு ஒரு திருமணத்தை வந்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு அந்த குறிப்பிட்ட தேதியில முதலமைச்சர் வர்ற நிகழ்ச்சி அதெல்லாம் பார்த்துட்டு அந்த அவரே ஒரு தேதியை போட்டு முதலமைச்சர் பங்கேற்கிறார் அப்படின்னு போட்டுட்டு உரிமையோட பத்திரிக்கை எடுத்துட்டு நேராக கோட்டைக்கு வரார். அங்கிருந்து கோட்டைக்கு வந்தோடனே இப்போ மாதிரிலாம் ஒன்றும் இல்லையே, வந்து அன்னைக்கெல்லாம் வந்து பெருந்தலைவர் காமராஜரை யார் வேணாலும் போய் நேரடியாக சந்திக்கலான்ற மாதிரி நிறைய கதைகள் அதெல்லாம் இருக்குது. அப்படி போய் அவர் சந்திக்கிற உடனே பேரை சொல்கிறாங்க, வர சொல்லுன்னு சொல்லிட்டு போய் சந்திச்சாக்கா நண்பர் வரார். என்னப்பா, என்ன ராமசாமி, என்ன விஷயம், ஏது அப்படின்னு பேசும்போது, இல்லை இந்த மாதிரி மகளுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், நீங்கள் இந்த தேதியில் இந்த இடத்துக்கு வரீங்க, நீங்கள் பக்கத்தில் தான் அங்கேருந்து நம்ம ஊர் கிராமம், கல்யாணம் வச்சுருக்கிறேன், அதனால் நீ அவசியம் கலந்துக்கணும், அதுக்கு தான் நான் உன் பேரை போட்டேன்பா, வராங்கண்ணா, நீ எப்படி வரல அங்கே தானே வர, அப்படி பக்கத்தில் வந்துட்டு போயிடான்னு. ஒரு உடனே கோபமாயிட்டு, நான் முதலமைச்சராக வந்துட்டு உன் கல்யாணத்துக்குலாம் வந்து பங்கேற்கிறது தான் எனக்கு நேரமா, அதுக்கு தான் முதலமைச்சராக இருக்கிறேன்னா எவ்வளோ வேலை இருக்குது, எவ்வளோ விஷயத்துக்காக வரேன், நான் எங்கேயா கல்யாணத்துக்கு வர முடியும், போ போ அவன் கிளம்பு வேலையை பாரு அப்படின்னு முகத்தில் அடிச்ச மாதிரி திருப்பி அனுப்பிச்சிட்டாரு. அந்த நண்பருக்கு மனசுலாம் உடஞ்சி போச்சு, என்னடா எப்பவுமே இல்லாமல் இப்படி பேசுறாரு, இந்த மாதிரி இருக்க மாட்டார் இவர், என்ன ஆச்சு அப்படின்னு நினச்சிட்டு போறாரு. போயிட்டாரு, ஊருக்கு போனார். வழக்கம்போல கல்யாண வேலைகள் நடக்குது. ரொம்ப எளிமையாக. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் அந்த வீட்டு வாசலே பந்தல் இருக்கும், அங்கேயே ஒரு தென்னங்கீத்துல பின்ன மட்டைகளை போட்டு உக்காந்துக்கிட்டு வாழை இலை எதிர்க்க போட்டு அப்படி தான் உட்காந்து எல்லாம் குரூப் கூட்டம் கூட்டமாக சாப்பிட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. அடுத்த பந்தி அடுத்த பந்தி இப்படி போயிட்டு இருக்கும். இப்படி தான் அந்த காலத்து திருமணங்கள்லாம் இருந்தது. அப்படியே ஒரு திருமணம் நடந்து முடிகிற அந்த நேரத்துக்கு வந்து தாலி கட்டி முடியுது, சாப்பிட்றதுக்கெல்லாம் வந்து ஏற்பாடு நடக்கிறதுக்கு முன்னாடி முடியறதுக்கு முன்பாகவே போய் வண்டி ஒரு வண்டி நிற்கிது. எல்லாம் பார்க்குறாங்க. அங்கே என்ன ஏதுனாக்கா முதலமைச்சர் வராரு, முதலமைச்சர் வராரு. அதிகாரி சொல்கிறாங்க அந்த ராமசாமி ரெட்டியார்கிட்ட, இந்த மாதிரி ஐயா வராரு, தகவல் கொடுத்துருக்கிறாருன்னு சொல்லிட்டு. அப்புறம் வண்டியை டிக்கியை திறந்து நிறைய வண்டி பின்னாடி காருக்கு சீட்டில் இருந்த ஒரு இருபது பெரிய பெரிய கேரியர்லேருந்து சாப்பாடு சாம்பார் கூட்டு பொரியல் எல்லாத்தையும் இறக்குறாரு. ஒன்றும் புரியல இவருக்கு, ஒரே அதிர்ச்சியாக இருக்குது, என்னடா வரமாட்டேன்னு சொல்லிட்டு திடீர்னு வந்து நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இதான் நடந்தது உண்மையிலே. உடனே பின்னாடியே கார் போகுது, பெருந்தலைவர் வராரு. உடனே கட்டி அணைச்சிட்டு நண்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கட்டி அணைச்சிட்டு உட்காந்து பேசுகிறாங்க. பேசிட்டு ஒன்றும் இல்லை, அன்னைக்கு நான் பேசுறதுக்கு காரணம் இருக்கும், உன்னை பற்றி எனக்கு தெரியும், நீ வந்து இப்படியாக ஒரு குறிக்கோளோடவோ வாழ்ந்துட்டு இருக்கிற ஆள், நான் வர்றேன்னு சொல்லிட்டு நீ பாட்டுன்னு எங்கே அக்கம் பக்கம் ஏற்கனவே ஒரு குடும்ப கஷ்டத்தில் இருக்கிறது தெரியும், அக்கம் பக்கம் அங்கே இங்கேன்னு கடனை உடனே வாங்கி நான் வரேன்னு சொல்லிட்டு தடபுடலாக ஏற்பாடு செய்து கல்யாணத்தை நடத்தணும் பொண்ணுக்கு அப்படின்றப்ப எல்லா அப்பனும் இதை தான் செய்வான், நீ அந்த மாதிரி செய்வேன்றதுக்காக தான் நான் அப்படி சொல்லிட்டேன் நான். ஆனால் நீ பத்திரிக்கை கொடுத்தப்பவே நான் முடிவு பண்ணிட்டு இருந்தேன் கல்யாணத்துக்கு வந்தே தீரணும் எந்த வேலை இருந்தாலும், உன் கல்யாணத்துக்கு வராமல் வேறு எங்கே போக போகிறேன் நான். சரின்னு சொல்லிட்டு சரி சாப்பாடு நானே வாங்கிட்டு வந்துட்டேன், உனக்கு செலவு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் பொண்ணு மாப்பிள்ளெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு எல்லாருமே அங்கேயே உட்காந்து அந்த சாப்பிட்ட படம் கூட இருக்குது நினைக்கிறேன், சமூக வலைத்தளங்களில் இருக்கும். அதான் அந்த நிகழ்வு. அது முதன் முதலாக சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி வேலுசாமி அவர்கள் தான் சொல்கிறார். அதுக்கு பிற்பாடு ஒரு முறை நான் கேட்டிருந்தேன், ஐயா மறைந்த நெல்லை கோபால் அவர்கள் அது அந்த பக்கம் ஏதோ ஒரு தேவர் பேரை சொல்லி அவர் வீட்டில் நடந்ததாக சொல்லுவார். அது கிடையாது. அது கடலூர் பக்கத்தில் ராமசாமி ரெட்டியார்னு ஒரு கிராமம், அந்த பேர் மறந்துருச்சு, அங்கே தான் அது நடக்குது. அவர் கூட சிறையில் இருந்த நண்பர் அவர். இப்படி தான் நடந்து முடிஞ்சது அந்த எளிய திருமணம். அந்த ஒரு வறுமையில் இருக்கக்கூடிய நண்பனுக்காக பெருந்தலைவர் காமராஜர் வந்து எடுத்துக்கிட்ட முயற்சி அது. விருந்தெல்லாம் சாப்பிட்றாங்க, முடிச்சுட்டு அப்புறம் எல்லோரும் சந்தோஷமாக பொண்ணெல்லாம் வாழ்த்திட்டு மாப்பிள்ளையை வாழ்த்திட்டு அங்கேருந்து புறப்பட்டு வராரு. இதுதான் நடந்த விடயம். அவருக்கு பெரிய அதிர்ச்சி. இப்படி வந்து அதுவும் சாப்பாடு அவரே எடுத்துன்னு வந்து அவருக்கு எல்லாருக்கும் போட சொல்லி கூட உக்காந்து சாப்பிட்டுட்டு பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் வாழ்த்திட்டு போகிறதுன்றது எவ்வளோ பெரிய கொடுப்பனை இல்லை அன்னைக்கு. பெரிய சந்தோஷத்தில் இருக்கிறார். இதுதான் நடந்தது. இதை அப்படியே கொண்டு வந்து கிங்காங் வீட்டு திருமணத்துக்கு ஐயா Stalin போயிட்டாராம். பெருந்தலைவர் காமராஜர் நேரில் வந்த மாதிரி அவருடைய எளிமை இங்கே அப்படியே வந்துடுச்சு அப்படின்னு. கிங்காங் ஏற்கனவே நல்லா தடபுடலாக தான் அந்த திருமணத்தை நடத்துகிறாரு. ஒன்று அவர் அன்னைக்கு அந்த சுதந்திர போராட்ட தியாகி வீட்டு வாசல்லேயே பந்தல் போட்டு அங்கேயே நடத்தின மாதிரிலாம் நடத்தலை. நல்லா பெரிய திருமணத்தை எடுத்துட்டு நிறைய நண்பர்கள் வருவாங்க, நல்லா விருந்து அது இதுன்னு தடபுடலாக தான் நடத்துகிறாரு. அவர் சொந்த உழைப்பில் அவர் சொந்த காசில் நடத்துகிறாரு, யார்கிட்டையும் வாங்கலை. அவர் வந்து நிறைய நடிகர் நடிகைகளுக்கு போயிட்டு பத்திரிக்கைலாம் வச்சுட்டு வரப்ப ஏதோ மொழிக்காக ஆசைப்பட்டு அவங்க விஐபிலாம் வந்தாங்கன்னா ஏதோ பெருசாக கொடுப்பாங்க அப்படின்றதுக்காக ஆசைப்பட்டு கிங்காங் வைக்கிறாரு அப்படின்லாம் கூட கொச்சப்படுத்தியிருந்தாங்க. உண்மை அது கிடையாது. அதை பற்றி அவரும் பேசியிருந்தார். எல்லா அப்பனுக்கும் தன்னுடைய மகள் திருமணத்தை ஒரு முடிந்தவரை அவங்களுக்கு முடிஞ்ச வரை சிறப்பாக நடத்தணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அந்த மாதிரி தான் கிங்காங்கும் முயற்சி எடுத்தார். தான் நடித்த நடிகர்களோடு சேர்ந்து இந்த திருமணத்தை வந்து கலந்துக்கிட்டால் நல்லா இருக்குன்ற ஒரு முயற்சிக்காக எடுத்தாங்க. அது சில பேர் வழக்கம் போல் அந்த பொறாமையில் கொச்சப்படுத்துகிற பேர் சில பேர் இருந்தாங்க. அவருடைய உழைப்பு, அவருடைய பணம், அவருடைய திருமணம் நல்லா தான் நடத்தினார். அப்படி ஒன்றும் கஷ்டப்பட்டுட்டு நடத்தலை. அதில் போயிட்டு அந்த இதில் எளிய முதலமைச்சர் போய் ஐயா Stalin கலந்துக்கிட்டது எவ்வளோ பெரிய பாக்கியம். அவர் அவர் மட்டும் முதல்லயே சொல்லியிருந்தாருன்னா இன்னும் தடபுடலாக செய்திருப்பாருன்னா ஒன்றும் இல்லை. அங்கே பதாகைகள் வச்சிருக்கணும். இவருக்கு மட்டும் வைக்க முடியாது, எல்லாருக்கும் வைக்கணும். இதுதான் சிக்கலாக இருக்கும். இது மட்டும்தான். மற்றபடி எல்லா சிறப்பாகவும் நடந்ததாங்க. எதை எதோடு ஒப்பிட்டு உடனே இதுக்கு ஒரு இந்த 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 கூட்டம் அதுக்குன்னு இருக்கிறாங்கல்ல, உட்காந்துட்டு ரைட்டப் எழுதுகிற கூட்டம்னு சொல்லிட்டு எப்படிப்பட்ட எளிமை முதலமைச்சர் Stalin அவர்களிடம். அவர் எளிமையை தான் நம்ம எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அவரை குறை சொல்றதுக்குன்னு நம்ம சொல்ல வரல. இந்த மாதிரிலாம் ஒன்றும் பெரிய அளவுலலாம் நடந்துடல. எத்தனையோ விடயங்கள்லாம் இருக்குது. ஐயா, நீ எந்த காலகட்டத்திலையும் பெருந்தலைவரோட பின் பிறகு வந்த எந்த ஒரு தலைவர்களும் நீங்கள் ஒப்பிட்டு எளிமை, நேர்மை இப்படிலாம் நீங்கள் ஒரு காலமும் கனவுல கூட நினைக்கவே முடியாது. ஐயா கருணாநிதி அவர்கள் மஞ்ச பையோட திருட்டு ரயிலில் வந்தார், திருட்டு ரயிலில் வந்தார்னு இந்த விடயம் பற்றியும் ஐயா திருச்சி வேலுசாமி அந்த அரசியல் ஆடுகள் அந்த புத்தகத்துக்காக என்னிடம் பேசிய போது அந்த விஷயங்களெல்லாம் பதிவு பண்ணி அதை வெளியிலையும் சொல்லியிருக்கிறோம். அப்படிலாம் வரல. வந்து அங்கேருந்து குறிப்பிட்ட தூரத்துக்கு காசு இல்லாமல் தான் வந்தார். வழியில் இறங்கிட்டோடனே அங்கே ஒரு டிடிஆர் பிடிச்சி விசாரிக்கிறாரு. அப்போ ஒரு தீகா தோழர் அவர் வந்து திருச்சியில் அந்த பக்கத்தில் ஏதோ ஒரு இடத்துல தான் இருக்கிறார். அந்த பக்கம் வராரு. அன்னைக்கு காலகட்டத்தில் எல்லா நிறைய நிகழ்ச்சிகளை அவர் பொறுப்பெடுத்துட்டு செய்கிற ஒரு வைர வியாபாரி, தரம் வைரம் தரம் பார்க்குறாங்கல்ல, அந்த இது செய்கிறவர் அவர். அவர்கிட்ட பட்டு இந்த மாதிரிப்பா அந்த மாதிரி இந்த மாதிரி ஆளை ஒருத்தர் வந்திருக்கிறாரு, காசு இல்லைன்னு உடனே அவரு காசை கொடுத்து அவர் அவர் கூடுதலாக டிக்கெட் எடுத்து கொடுத்து காசும் ஏதோ ஒரு ரூபாய் சில ரெண்டு ரூபாய் கையில் கொடுத்து அனுப்புகிறாரு. இதுதான் நடந்த சம்பவம். பாதி வழி வித்தவுட், மீதி டிக்கெட்டு, இதுதான் நடந்த உண்மை. அந்த நபர் பின்னாடி சிஎம் ஆன உடனே ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அவர் தேடி வராரு. சரி, இந்த பழசை நினச்சி பார்ப்பார் அந்த மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு தேடி வரும்போது பார்க்கவே முகம் கொடுக்கவே இல்லை, திரும்பி போய் அனுப்பிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் தகவல் அவரே பல இடங்கள்ல சொன்னதாக பின்னாடி வந்து இது வேலுசாமி அவர்கள் பேசும்போது சொல்லியிருந்தார். யார் எளிய மனிதர்கள் அப்படின்றதெல்லாம் இருக்குது இல்லை. ஒரு காலகட்டத்தில் வறுமையில் இருந்தபோது ஒன்றாக பழகி இருந்தவர்கள் பின்னால் பிறகு வந்து வசதியான பிறகு தேடி வந்தபோது ஓடி கட்டி தழுவி ஆற கட்டி தழுவி வரவேற்று பழையபடியே பேசுறதுக்கு பேர் தான் அது. அது காமராஜர் தவிர ஒருத்தர்கிட்ட வேற ஒருத்தர்கிட்டையும் கிடையாது.
கலைஞர்கிட்ட இருந்ததுன்னா பல உதாரணங்கள் இந்த மாதிரி இல்லை அப்படின்லாம் காட்டலாம். பழைய எவ்வளோ பேர் அவருக்கு உதவியாக ஒரு காலகட்டத்தில் இருந்திருக்கிறாங்க. குமுதத்தில் கூட ஒரு பேட்டி எடுத்து போட்டிருந்தா உங்களுக்கு கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் அந்த குடும்பத்துக்கு அப்போ சேலத்தில் உட்காந்து தங்கிட்டு கதவாசனம் எழுதுறப்ப கோபிச்செட்டிப்பாளையத்தில் அந்த குடும்பமே பெரிய செல்வந்தர் குடும்பம், பாரம்பரிய congress, தம்பிக்கார் மட்டும் வந்து திமுகவில் இருப்பார். அவர் தான் எல்லா நிகழ்ச்சியும் அங்கே ஒருங்கிணைப்பு பண்ணி பேசிக்கிட்டு இருப்பார், எல்லா செலவு பண்ணுவார். அவர்கிட்ட இவர் மாதம் மாதம் போயிட்டு ஒரு தொகையை வாங்கிட்டு பார்த்துட்டு பேசிட்டு வர்றாரு. நீண்ட நெடிய காலம் இது நடந்தது, இங்கே வந்து வந்து சந்தித்து வாங்கிட்டு போவார் அப்படின்லாம் சொல்லிட்டு அவருடைய மகன், பேர மகனா மகன் பின்னால் வந்து பேட்டி கொடுத்துருந்தார் நமக்கு. அவங்க பின்னாடி இவர் முதலமைச்சரான பிறகு ஒரு காலகட்டத்தில் சந்திக்கணும்னு வரப்ப சந்திக்க வாய்ப்பு இல்லாமல், கண்டுக்க வாய்ப்பு இல்லாமல், அந்த பக்கம் போனால் பழைய உறவுல போய் பார்க்கணுமே அப்படின்னு கூட பார்க்காம போன கட்டம்லாம் இருந்துச்சு. அந்த மாதிரி தான் நடந்தது அப்படின்னு சொல்றாங்க பின்னாடி. அதனால எந்த ஒரு இவர் எப்படி இருப்பாருன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். எந்த ஒரு ரைட்டப் எழுதுகிற ஆட்களும் வந்துட்டு தயவு செய்து பெருந்தலைவர் காமராஜரை வந்து கொச்சப்படுத்தாதீங்க. ஒரே சூரியன் ஒரே சந்திரன்ற மாதிரி ஒரே காமராஜர் தான். அது அவருக்கு நிகர் அப்படின்னா அது யாரும் இல்லை, இனி யாரும் பிறக்க போறதில்லை. இதுதான் உண்மை. அந்த பழைய நட்பு வட்டாரங்களை வந்து மதிக்கிறது, தேடி பார்க்கறது. இன்னொரு கதையும் சொல்லுவார். ஒரு பக்க திருச்சி பக்கத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிட்டு இருக்கும்போது கூட்டத்திலிருந்து தூரத்தில் ஒரு ஒருத்தர் நிற்கிறாரு, அவர் பார்த்துறாரு. கூட்டம் முடிஞ்சு வரும்போது அவரை சந்தித்து அவர் யார் அந்த இடத்துல இருந்தவர் என்னதுன்னு பேர்லாம் எல்லாம் கேட்டுக்கிட்டு அவன் தான் சந்திக்கிறதுக்கு உடனே என்ன கூப்பிட்றாரு வா பெருந்தலைவர். யார் அப்படின்னா தான் கூட வந்துட்டு ஆந்திராவில் சிறையில் ஒன்றா இருந்த அந்த நண்பர். என்ன பண்ணுற ஏது பண்ணுற எல்லாத்தையும் கேட்டு விசாரிச்சுட்டு அப்போதான் சொல்கிறாரு, எந்த வருமானமும் இல்லாமல் ஒரு இதுவும் இல்லாமல் இப்படி இருக்கிறன்றப்ப தான் அந்த பென்ஷன் திட்டத்தை கொண்டு வந்து அவருக்கு சில ஸ்கீம்லாம் அரசு முறைப்படி செய்ய வேணும் உங்களுக்கு அப்படின்னு அந்த ஏற்பாடு செய்து நண்பருக்காக கொடுத்து தட்டி கொடுத்து தைரியம் சொல்லிட்டு வந்தார். இதுதான் பெருந்தலைவர் காமராஜர். இப்படி நிறைய கதைகள் இருக்கு. எளிய மக்கள்கிட்ட உட்காந்து ஆலோசனை கேட்கிறவர் வந்து பெருந்தலைவர். தென்பகுதியில் ஒரு குறிப்பிட்ட அந்த பகுதியில் வந்துட்டு மின்சாரம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு கிராமம், அதுவும் கோப்பல்கள்லாம் இருக்குது, அதையும் சொல்லியிருந்தார் திருச்சி வேலுசாமி அவர்கள். அந்த ரொம்ப காலமாக மின்சார இணைப்பு இல்லை இணைப்பு இல்லை அப்படின்றப்ப ஒரு சந்திக்க போகிறப்ப அதிகாரிகளும் அந்த பகுதி வட்டார எல்லா அதிகாரிகளும் கூட போகிறது வழக்கம். போகும்போது எல்லாம் சுற்றிக்கிறாங்க, இந்த மாதிரி ரொம்ப காலமாக கேட்டுக்கிறோம் ரொம்ப காலம் கேட்டுக்கிறோம் அப்படின்றப்ப அன்றைக்கி என்னன்னா மின்கம்பங்கள் இரும்புல இருக்குல்ல, ரயில் தண்டவாளம் மாதிரி இருக்கும் கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அது ரயில்வே கோட்டாவில் இருந்து தான் தமிழ்நாடுக்குன்னு ஒரு சுத்தி ஒரு இது ஒதுக்கி கொடுப்பாங்க. அது இப்போதைக்கு வராது ஐயா, அது வந்து இன்னும் நாளாகும், அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு ஒன்று அதான் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க அதிகாரிகள். அது வந்துட்ட உடனே நேராக நம்ம கிராமத்துக்கு முதல்ல கொண்டு வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்றப்ப ஒரு குரல் கேட்குது, என்ன உரிமையா பேசுறேன், என்ன அப்போ நீங்க அவங்க தான் சொல்றாங்க அதிகாரி, நீங்களும் சொல்றீங்க, இப்ப என்ன உயரமா ஒரு கம்பம் நிற்கணும் அதானே, இதோ பனைமரம் இருக்குது, பனைமரத்தை வெட்டி நட்டு வச்சிங்கன்னா சரியா போக போகுது, இதுக்கு போய் எப்பயோ அது வருமா, அது வரைக்கும் காத்துக்கின்னு இருக்குமா, அது என்ன அப்போ இப்படிலாம் அப்படியே கொஞ்சம் விளக்கு விளக்கு எல்லாம் யார் சொன்னாங்க இங்க வா அப்படின்னு கிட்ட அவனை கூப்பிட்டு என்ன சொன்ன சொல்லுன்னு.
அதான் ஊர்ல எல்லாம் இவ்வளோ பணமாக இருக்குது, அதை எடுத்து வெட்டி நாலாக வெட்டி குறுக்கால அறுத்து நட்டு வச்சா சரியாக போகுது, அதில் கொடுக்கலாம் இல்லை, இது சரியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறார். இதுதான் பெருந்தலைவர். எளிய மக்கள்கிட்ட இருந்து பாடங்களை கற்றுக்கொண்டு, எளிய மக்களுடைய மனதை புரிந்து கொண்டு, எளிய மக்களுக்காகவே திட்டங்களை கொண்டு வந்த பெருந்தலைவரை எந்த காரணத்திற்கும் யாரோடும் ஒப்பிட்டு கொச்சப்படுத்துறாதீங்க தயவுசெய்து ரைட்டப் வாசிகளே. அது ஒரு பெரிய சகாப்தம், அவர் அதோடு நிறுத்திக்கணும். அது யாரோடும் ஒப்பிடக்கூடாது. மற்றவங்களுக்கு எளிமை இருக்கிறது பாராட்டணும்னா நம்ம பாராட்டிக்கலாம். இவர் ஐயா போனார், முதலமைச்சர் அங்கே வந்து கலந்துக்கிட்டாரு, பாராட்டினாரு. கிங்காங் திருமணத்தில் முதலமைச்சர்னா பாராட்டணும். ஏன்னா அதிக உழவு வேலைகளுக்கு மத்தியில் ஒரு எளிய நடிகரை மதித்து போய் கலந்துக்கிட்டு பாராட்டக்கூடிய ஒரு. ஆனால் இதுக்கும் அதுக்கும் முடிச்சு போட்டு ஒரு பெரிய ரைட்டப்லாம் கொடுத்துறாதீங்க. மாபெரும் ஒரு தலைவனை இன்னொரு தலைவர், இவர் இவருடைய எல்லைன்னு ஒன்று இருக்குது, அது அதுக்குன்னு ஒரு எல்லை இருக்குது, ரெண்டையும் ஒப்பிட்டு பேசாதீங்க அப்படின்றத ஒரு வேண்டுகோளாகவே வச்சு வைக்கிறேன். வரலாற்றில் நிறைய விஷயங்களை மாற்றி எழுதுறது, புத்தகங்கள் இன்னொருத்தர் எழுதின புத்தகம் டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழில் கொண்டு வந்து வேற பேர் வச்சுன்னு விட்டதெல்லாம் அங்கே நடந்திருக்கு. ஆனால் இப்படி வந்து கதைகளை எடுத்து இன்னொன்று ஒப்பிட்டு அவரை போல இவர் அப்படின்னு சொல்லாதீங்க. ஒரே காமராஜர், ஒரே சூரியன், ஒரே சந்திரன், அது என்னைக்கும் மாற்றவே முடியாதுன்றது தான் நம்ம கருத்து. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.